பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்த்து தேர்தலை புறக்கணித்த ஏகனாபுரம் மக்களிடம் வட்டாட்சியர் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த பகுதியில் வாக்குவாதம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஏகனாபுரம் மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் போது வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்த்து தேர்தலை புறக்கணித்த ஏகனாபுரம் மக்களிடம் வட்டாட்சியர் பேச்சுவார்த்தை நடத்தும் போது இருவரிடமும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. தேர்தலை புறக்கணித்த ஏகனாபுரம் மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தச் சென்ற வட்டாட்சியரிடம் அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்த்து தேர்தலை புறக்கணித்த ஏகனாபுரம் மக்களிடம் வட்டாட்சியர் பேச்சுவார்த்தை நடத்த சென்றுள்ளார். அங்கு அவர்கள் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பத்மநாபன் வழங்க கேட்கலாம். பத்மநாபன், இது பற்றி விரிவாக பதிவு செய்யுங்க.
இன்று காலை முதலே வந்து தின நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு இன்று காலை முதல் தொடங்கி ஏழு மணி வரை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தற்போது பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பரந்தூர் விமான நிலைய அமைப்பிற்கு அப்பகுதி மக்கள் சேர்ந்த பதிமூணு கிராம மக்கள் வந்து தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் இன்று காலை இருந்து ஏழு மணிக்கு காலை வாக்குப்பதிவு துவங்குவதற்காக அதிகாரிகள் அங்கு சென்று இரண்டு வாக்குச்சாவடிகள் அமைத்து அந்த பகுதியில் வந்து வாக்குப்பதிவிற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இதில் வந்து மா மாதிரியான வாக்குப்பதிவு முதலில் துவக்கி அதை வந்து மாதிரியான வாக்குப்பதிவு துவக்கி வச்சிருந்தார்கள். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மா வாக்குப்பதிவுக்கான அனைத்து ஏற்பாடும் செய்யப்பட்ட நிலையில் ஏன கிராமத்தை சேர்ந்த மக்கள் யாரும் வந்து தங்களுடைய இந்த பகுதியில் வந்து விமான நிலையம் பசுமை விமான நிலையம் அமைப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ந்து பல்வேறு கட்ட போராட்டங்கள் நடைபெற்று வந்தன. அவர்கள் வந்து தொடர்ந்து அறுநூறு நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த பகுதியில் வந்து விமான நிலையம் அமைப்பதற்கு பல்வேறு கட்டமாக, அதாவது கிராம சபை கூட்டம், பல்வேறு கட்ட கருப்பு கொடி ஏந்தி பல்வேறு கட்ட போராட்டங்கள் அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் வந்து ஆதரவு தெரிவித்த நிலையில் தற்போது வந்து அவர்கள் வந்து தொடர்ந்து இந்த இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் அவர்கள் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்திருந்த நிலையில் இன்று காலை முதலே இந்த வாக்குச்சாவடியில் வாக்கு அளிப்பதற்கு யாரும் அங்கு வரவில்லை. அது இல்லாமல் இந்த முகவர்கள், அந்த கட்சியை சார்ந்த முகவர்கள் கூட இந்த பகுதியில் வந்து இந்த வாக்குச்சாவடிக்கு வரவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த இந்த பகுதியிலிருந்து கா இந்த காலையிலிருந்து வராதனால் ஸ்ரீபெரும்புதூர் தாசில்தார் சுந்தரமூர்த்தி தலைமையில் அவர் வந்து அந்த ஏகனாபுரம் கிராம பகுதியிலிருந்து வீடு வீடாக சென்று தங்கள் வாக்கு செலுத்துமாறு அவர் வந்து அங்கே பகுதியில் அழைத்துள்ளார் பொதுமக்களை. அப்பொழுது அந்த பொ அந்த பகுதி மக்களும் தாசில்தாரிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டன. எங்கள் பகுதியில் வந்து விமான நிலைய அமைப்பை எதிர்ப்பு தெரிவித்து அரசு எந்த விதமான செய்தி சாய்க்கவில்லை, எதற்கு நீங்கள் வந்து எங்களை வாக்கு வாக்கு அளிக்க வேண்டும் என்று நீங்கள் கூறுகிறீர்கள் என்று கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அந்த பகுதியில் ஒரு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. ஜெயா.
கூடுதல் விவரங்களுடன் இணைந்தமைக்கு நன்றி பத்மநாபன்.